அமெரிக்காவில் உள்ள 5,32,000த்திற்கும் அதிகமான புலம்பெயர் மக்களின் தற்காலிக அகதிகள் அந்தஸ்தை டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாகம் ரத்து செய்துள்ளது. குறித்த புலம்பெயர் மக்கள் முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் காலத்தில் மனிதாபிமான பரோல் திட்டத்தின் கீழ் சட்டப்பூர்வமாக அமெரிக்காவிற்குள் நுழைந்தவர்கள். இந்நிலையில் அவ்வாறு குடியேறியவர்கள் எதிர்வரும் ஏப்ரல் 24ஆம் திகதிக்குள் அமெரிக்காவை விட்டு வெளியேற வேண்டும் அல்லது வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்படும் சிக்கலை எதிர்கொள்வார்கள் என்று அந்நாட்டு ஊடக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதேவேளை இந்த 5,32,000 பேரின் தொழில் உரிமம் மற்றும் வெளியேற்றப்படுவதில் இருந்து பாதுகாப்பு உள்ளிட்ட சலுகைகள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையில் இந்த விவகாரம் தொடர்பில் அமெரிக்காவின் உள்நாட்டு பாதுகாப்பு துறையும் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அமெரிக்க உள்நாட்டு பாதுகாப்புத்துறை செயலாளர் கிறிஸ்டி நோயம் குறித்த 5,32,000 பேரின் அகதி அந்தஸ்து ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்படுவார்கள் என்பதையும் உறுதி செய்துள்ளார். அதன்படி ஏப்ரல் 24ஆம் திகதிக்கு பிறகு இந்த மக்கள் சட்டப்பூர்வமாக அமெரிக்காவில் தங்கும் உரிமை இருக்காது என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி பைடன் கடந்த 2022 சர்ச்சைக்குரிய CHNV என்ற அகதிகள் திட்டத்தை தொடங்கினார். முதலில் வெனிசுலா மக்களை உள்ளடக்கியதாக இருந்தாலும் பின்னர் அது மற்ற நாடுகளுக்கு விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. அதாவது நிதி உத்தரவாதம் அளிக்க முன்வரும் புலம்பெயர்ந்தோருக்கு அமெரிக்காவில் வசிக்கவும் வேலை செய்யவும் 2 வருட அனுமதி வழங்க இந்த திட்டமானது உறுதியளிக்கிறது. அத்துடன் புலம்பெயர் மக்கள் சட்டத்திற்கு உட்பட்டு அமெரிக்காவில் நுழையவும் ஊக்குவிக்கப்பட்டார்கள். ஆனால் பைடன் ஆட்சி காலத்தில் சட்டத்திற்கு எதிராக அமெரிக்காவில் நுழைந்த மில்லியன் கணக்கான மக்களை கட்டாயம் வெளியேற்றுவேன் என ட்ரம்ப் தமது பிரச்சாரத்தின் போது கூறி வந்துள்ளார். இந்த நிலையிலேயே CHNV என்ற அகதிகள் திட்டத்தை தற்போது ட்ரம்ப் நிர்வாகம் ரத்து செய்துள்ளது. இந்த திட்டத்தால் அமெரிக்க மக்களின் வேலைவாய்ப்பு பறிக்கப்பட்டதாக குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்டன. இருப்பினும் ட்ரம்ப் நிர்வாகத்தின் இந்த நடவடிக்கையானது பொறுப்பற்றது, கொடூரமானது மற்றும் எதிர்விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது என குறிப்பிட்டு அமெரிக்க நீதி நடவடிக்கை மையத்தின் நிறுவனர் மற்றும் இயக்குநரான கெரன் டும்லின் நீதிமன்றத்தை நாடியுள்ளார். ட்ரம்ப் நிர்வாகத்தின் இந்த நடவடிக்கை நாடு முழுவதும் உள்ள குடும்பங்கள் மற்றும் சமூகங்களுக்கு தேவையற்ற குழப்பத்தையும் மனவேதனையையும் ஏற்படுத்தும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.